வணக்கம். இப்போ நம்ம நீண்ட தொலைவு தேடி வந்திருக்க ஒரு முக்கியமான கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துமலை முருகன் கோவில் தாங்க. இந்த முத்துமலை முருகப்பெருமானுடைய சிறப்பு சொல்ல கடங்காதது. ரொம்ப அற்புதமான இந்த முருகன் கோயிலை நான் பார்க்கணுன்னே ஆசைப்பட்டு மெனக்கெட்டு வந்த இடம் தாங்க இந்த திருக்கோவில். இந்த திருக்கோவிலுக்கு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ரொம்ப நாள் ஆசை. எல்லாரும் சொன்னாங்க இந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படும்னு. நான் மாற்றத்துக்காக போகலை, இந்த முருகனுடைய பேர் அழகாக ரசிக்கிறதுக்காகவே இந்த கோயிலுக்கு நான் போயிருந்தேன். இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மிக சக்தி வாய்ந்த ஒரு முருகப்பெருமானாக எனக்கு காட்சியளித்தார். எனக்கு நல்லா உணர முடிஞ்சது ஒன்று என்னென்னா, நம்பி யார் என்னை சரணடைஞ்சாலும் நான் காப்பாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அபயத்தோடு இந்த இடத்துல முருகப்பெருமான் நின்னார். அது மட்டும் இல்லாமல் இந்த முருகப்பெருமானுடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருவாரூரை சேர்ந்த சபதியார் தியாகேசன் தான் இந்த சிலையும் செஞ்சுருக்கிறாரு. மலேசியாவில் இருக்கக்கூடிய முருகன் மட்டும் இல்லாமல் இந்த முருகன் சிலையும் அவர் தான் செஞ்சார் அப்படிங்கிறப்போ எனக்கு ஒரு நம்ம திருவாரூர்காரர் செஞ்ச கோயிலாச்சு, நம்ம போய் பார்க்கலனா எப்படி அப்படிங்கிறதுக்காகவே கண்டிப்பாக நான் தேடி வந்த இடம் தான் இந்த முருகன். இந்த முருகப்பெருமான் இருக்கக்கூடிய எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் முத்துமலைங்கிற ஊரில் தான் இந்த முருகனுடைய ஆலயம் அமையப்பட்டிருக்கு. இந்த முருகப்பெருமானுடைய சக்தி அளவுக்கு அதிகமானது. அவரும் அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்திலேயே ரெண்டாவது பெரிய முருகப்பெருமான். அதோடைய சரிதமான சிறப்பு இவருடைய பாதத்திலிருந்து இவருடைய தலையை வரைக்கும் பார்க்குறது ரொம்ப எனக்கே அண்ணாந்து பார்க்க ஒரு பிரமிப்பான உயரமாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய முருகப்பெருமானா, எப்படி இந்த முருகப்பெருமானை செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. அது ஒரு அழகை பார்க்க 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 ரசிக்கிற மாதிரியே தான் இருந்துச்சு. மிக அழகான ஒரு தெய்வம், மிகவும் அழகான ஒரு இந்த தெய்வத்தை பார்த்தாலே மனதில் எந்த விதமான சங்கடமும் நமக்கு தோணாதுங்க. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நினைக்க நினைக்க நம்ம வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை இந்த முருகப்பெருமான் நமக்கு அமைச்சு தருவார். எத்தனையோ பகைகள் வந்த போதும், எவ்வளவோ துன்பங்கள் வந்த போதும், எவ்வளவோ கஷ்டங்கள் வந்த போதும் இந்த முருகப்பெருமானை நினச்சி ஒரு முறையாவது இந்த இடத்துல வந்து இந்த முருகப்பெருமானை பார்த்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அது மாயமாக மறைஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த ஒரு முருகப்பெருமானாக இந்த முருகப்பெருமான் இருக்கார். முருகன் என்றாலே அழகு, அழகு என்றால் முருகன். இது ரெண்டுத்தையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதுபோல் இந்த முத்துமலை முருகப்பெருமானையும் இங்கே இருக்கக்கூடிய அழகான சூழ்நிலைகளையும் யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு வர முடியாது. இங்கே போயிருந்த எங்களுக்கு திரும்பி வரவே மனசு இல்லைங்க. அந்த அளவுக்கு இந்த முருகப்பெருமான் எனக்கு ரொம்ப பிரியமானவராக ஆயிடுச்சார். கூடிய சீக்கிரம் கட்டுமலை முருகன் கோயிலும் நம்ம கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம் இல்லையா? அதனால இந்த முருகப்பெருமான்ட்டையும் ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு, முருகப்பெருமானே உன்னுடைய அனுகிரகத்தால் சீக்கிரமே கட்டுமலை முருகப்பெருமானுடைய கோயில் கும்பாபிஷேகமும் கோயில் திருப்பணிகளும் நல்ல விதமாக நடந்து கும்பாபிஷேகம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாக ஒரு வேண்டுதல் வச்சோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ nagaparasakthi amman அறக்கட்டளை மூலியமாக நம்ம ஆரம்பிக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் மிக எளிதில் பக்தர்களையும் மற்றவர்களையும் போய் சேரணும்னு சொல்லி முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை வச்சுருக்கேன். என்னுடைய அனைத்து பக்தர்களுடைய வாழ்க்கையிலும் இன்பம் நிறைய பொங்கணும், துன்பங்கள் விலகணும், கஷ்டங்கள் விலகி நல்லதொரு நிம்மதி கிடைக்கணும், நினச்ச காரியங்கள் அனைத்தும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். இந்த வாழ்க்கையில் எல்லா விதமான நல்லதுமே என்னுடைய முருக பக்தர்கள் அனைவருக்கும் கிடைத்து நீண்ட ஆயுசோட நோய் நொடி இல்லாமல் சிரஞ்சீவியாக எல்லாரும் வாழணும்னு எல்லாம் வல்ல அந்த எம்பெருமான் முருகன்ட்டையும் அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் என் தாய் நாகபராசக்தி அம்மன்ட்டையும் நான் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் அடுத்தடுத்த கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இன்னும் பல கோயில்கள் காத்திருக்கு. ஓம் சக்தி, ஓம் நாகபராசக்தி. இது உங்களுக்காக மட்டும்தான், என்னுடைய பக்தர்களுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. வாழ்க வளமுடன், எல்லோரும் நலமுடன் வாழ முருக பக்தர்கள் அனைவரும் வாழாது.